அவர் மாமாவா?
வர்ற பாரு, பெரிய ஆஸ்பத்திரியில குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவோம் போல மாதிரி தான்.
ஏ ஏய் சரி இரு, அவர் உனக்கு மாமாவா?
என்னடி இப்படி ஒரு பொம்பளை கலகலன்னு இருக்கிறது இல்லையா? உங்க மாமா அவர் அவர் இல்லடி, லட்சுமண மாமா இந்த உட்காந்துருக்காரு பாரு.
ஆ அவர் லட்சுமணா?
அவரை தாண்டி நான் விரும்புறேன்.
அவரையா? அவரையா?
என்ன அவர்? ஏன்னா அவர் ஆம்பளையா தெரியலையா? அவளுக்கு சாமியா இல்லையா?
ஏய் அப்படி இல்லடி, ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கு, சூப்பரா இருக்குடி.
சோழி பார்த்தா நல்லா இருக்குமா? என்னடி சொல்ற?
ஐயோ இத பார்க்கவே இல்லை.
என்னடி சொல்ற?
ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டா, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
என்ன
உன்னை பார்க்க எனக்கு பொறாமையா இருக்கு எனக்கு.
அடி ஆண்டி நீ வேற வகுத்தரிச்சலை கலப்பாம அழகா இருக்க அழகா இருக்கணுங்கிற.
ஏண்டி? ஏ
அழகை படைச்ச ஆண்டவன் விட்டாங்கள சொலக படைக்காம விட்டுட்டானடி. எனக்கு மட்டும் சொலகு இருந்துச்சுன்னா ஒட்டங்குளத்துல இந்த ஏ இந்த மைச்சட்டை என் பேர்ல எழுதியிருப்பண்டி.
ஆ ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டா, அசச்சுல பொம்பளை மாதிரி இருக்கு நீ.
என்னடி பொம்பளை மாறி இல்லடி, பொம்பளை தாண்டி.
பொம்பளை தானா?
இப்படியெல்லாம் பேசுனா இங்கே வள்ளியாத்தா கிட்ட சொல்லி கொடுத்துருவா. அப்புறம் சும்மா ஓட்டுக்கிட்டு எரிச்சலை கலப்பாம.
யாரு தந்த வள்ளி ஆத்தா?
இந்த உட்காந்துருக்குவாருந்தா இந்த ஆத்தா.
யார் அந்த பச்சை கலர் பிளவுஸா?
ஆமா, நீ வராம இப்போ துண்டு வாங்கிட்டு போகாம இன்னைக்கு வீட்டுக்கு போகக்கூடாது, அப்புறம் வீட்டுக்கு தேடி வந்துடுவேன். ஆமா, உங்க வீட்டில் பேர் இருக்கானாத்தா?
ஷோ கட்டி கொடுத்துருத்தா.
இருடி தக்கலாத்தி பேச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம ஊர நுழைவு பார்த்தா என்ன இருடி கேட்டுக்கிறேன்.
சரி பேசு. சரி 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 கோவப்படாத. பொம்பளை புள்ள. சரி சொல்லுடி.
எத்தனா எத்தனாவது படிக்கிறாங்க? ஆ, அஞ்சாவதா?
ஆறாவதா? ஏ சவுட்டு முண்டம், ஆறாவதுடி.
ஆறாவதா? ஆறாவது காரனை படிச்சு நான் என்ன பாலா கொடுத்துக்கிட்டு தின்றது?
ஏன் ஆறாவது காரம் இல்லடியே.
ஆடியாண்டி அவனை கட்டிக்கிட்டு நான் என்னடி பண்றது?
சரிங்க வா, கவலைப்பட. உனக்கு உனக்கு நல்ல மாப்பிள்ளை நான் பாக்குறேன்.
ஆ சரி சரி சரி.
உனக்கு ஏற்கனவே பார்த்துட்டேன்.
ஆ எனக்கு நீ பார்க்க வேணாம், நானே பார்த்துக்கிருவேன்.
ஆ சரி நீ பார்த்துக்கிச்சா அப்படித்தான் இருக்கும்.
சரி சரி சரி.
ஏண்டி நீ இவ்வளோ அழகா இருக்க, நீ மூஞ்சுக்கு நீ என்ன போடுற?
ஏண்டி
நீ சொல்லு, நானும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் அழகை தேத்திக்கிறேன்.
பல பலன் இருக்குனுங்கிறியா? ஏன் மோகம் பல பலன்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லிக்குதோ?
ஆ ம் சொல்லடி.
ஆ
ஆமா.
நீ வேற வகுத்தரிச்சல அப்பப்ப கிளப்புற.
ஏ ஏ ஏ உன் மண்டை சத்தியமா சரி.
நிஜமா பல பலன் இருக்கனா? ஆ பல பலன் இருக்கேன்.
ஆ நிஜமா பழப்பழம் இருக்கு.
காலையில் பவுடர் அழிச்சிட்டு ஊருக்குள்ள ஒம்போதுல தெரியும், காரிக்கிட்டு பளிச்சு பளிச்சுன்னு என் முகரையில் அது போவாங்க.
என்ன என்ன அந்த அளவுக்கு கொடூரமா இருப்ப?
இந்த கன்றாவியத்தான் விடிய விடிய பார்த்தமான்னு.
ஆனா பின்னாடி திரும்பு.
ஏண்டி இந்தா ஏண்டி என்னடி அங்கங்க ஆ அடியே தப்பு தப்பா பேசாதடி, எதுவும் சொல்லக்கூடாது.
ஐயோ ஐயோ இப்படி திரும்பு. ஐயோ ஐயோ அழகு. சரி அப்பெல்லாம் பேச மாட்டேன். சரி வாங்கிட்டு அப்பா வந்தாரா?
ஆ வந்தாரு, காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்கார்.
என்ன சொன்னாரு? ஆமா நீ வந்துட்டு நானும் வந்துட்டேன்.
ஆ யார் யார்?
உன்னை பாவியில் வரிச்சரிச்சலா இருக்குடி, அவ்வளோ அழகா இருக்க.
ஏண்டி ஏண்டி அடியே பொம்பளைக்கு இல்ல பொறாம இருக்க கூடாதுடி, வகுத்தரிச்சப்படுறாடா.
ஏய் ஏமா சிந்துஜா எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா?
வகுத்தரிச்சப்படுறா மாமா. என்னை பார்க்கும்போது உங்களுக்கு வகுத்தரிச்சலா இருக்கான்.
ஏய் நான் ஒரு பாட்டு பாடுறேன், அங்கேருந்து வர்றியா?
என்ன மாமா பாட்டு பாடுவா?
அங்க இல்லை. என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ, தத்தளிக்கு மனதே தத்தை முத்தம் ஒன்று என்னிடத்தில் தருவாயோ. பாம் பாம். ஏய், வீட்டில் ஆட்டோ வச்சிருக்கேன், நான் அந்த பூத்தடிச்சு விட்டேன்.
தள்ளுடி. உன் ஆட்டோவை கொண்டு போய் உன் ஆட்டோ இரண்டு குடிக்க உன் ஆட்டோவை கொண்டு போய் ஒத்த கடையில் ஓட்டிக்கிட்டு தெரியா?
ஏய், என் பாட்டு பிடிக்கல?
இருங்க இருங்க இருங்கங்க.
ஆ ஆமா.
இப்ப நீங்க பாடுறீங்க, நான் வந்தேன்ல, இதே மாதிரி நீ அங்கே இருந்து வா, ஆல்ரவுண்டுக்காரா நீ பாடுறா.
ஏய், என் பாட்டு பிடிக்கலன்னு சொல்றல, இப்ப நீ பாடு, உன் பாட்டுக்கு நான் எதிர் பாட்டு பாடுறேன், பாடு.
அப்படியா? பாடறியே படுப்பறியே
ஓ பணியாரத்தை நான் அறிய. ஐயோ,
தப்பா போகுதே. ஏடறியே எடுத்தறியே
ஓ இட்டிலிய நான் அறிய.
வெட்டி வேறு வாசம்
விரலை விட்ட கூசும்.
விரல விட்ட வீசம்.
ஏண்டி நாதாரி முண்டை அந்த வேலையை பார்க்கிற?
கருத்த மச்சான்
கையை விட்டு செனக்கி பார்த்தேன்,
ஒருவேளை மாட்டு டாக்டர் இருப்பேன் போல.
தெரியலையே.
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
மறுபடியும் சொல்லு, மறுபடியும்.
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அதுல பழைய துணி பந்து தானே உள்ள இருக்குமா?
என்ன வைய விடிய விடிய என்னமோ சொல்ற லூசு முண்டை.
என்னமோ சொல்றியான்.
என்னடா சொல்ற விளங்காத விளைய வாடி மேல.
ஏய் குத்தாட,
குத்தால குயிலே குத்தால குயிலே.
நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து குத்தலாமா?
நான் என்ன செய்வேன்? ஏன் படத்துக்கு குத்துனா?
ஆளுங்க வந்தா எந்திரிச்சு ஓட முடியாது.
ஐயோ அப்படியா? இந்த விஷயத்தெல்லாம் அந்த மானங்கட்ட வேலுக்கிட்ட சொல்லி வைங்க. அடியே சிந்திச்சா நம்ம எங்கடி போறோம்?
சொல்லிட்டேன், மாட்டிக்கிறாதரான்னு.
காட்டுக்கு போய் காவலுக்கு போறோம்.
ஆமா.
நீ நானு ரெண்டு பேரும் காவலுக்கு போறோம், அப்படித்தானே?
ம், ஆமாடி. அம்மா கூப்பிட்டுமா?
எது அம்மாவா?
அம்மா கூப்பிடும்டி. ஆமாடி. ஏ நீ வந்துட்ட, நானும் வந்துட்டேன்.
அம்மா என்னடி சொல்ற?
வள்ளி அம்மா வரணும்ல. ஏ என்ன சொல்லி ஏன் இப்படி அதிர்ச்சி ஆகுற? அம்மா வள்ளி அம்மா வரணும்ல.
எனக்கு என்னடி தெரியும், நான் புதுசா வேலைக்கு சேர்ந்தபடி.
சரி சரி, அம்மா வருவாங்க. என்கிட்ட பேசும்போது தப்பு தர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது. சரி, என்கிட்ட பேசுற மாதிரி
சத்தம் மாதிரியே சொல்லி தொலைக்கிற நாசமத்து பரவாயில்ல, சத்தமா சொல்லி தொலைக்கிறியா?
என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவறா அம்மா கிட்ட பேசப்படாது. சொல்லு பாப்பா. என்கிட்ட பேசப்படாது, அம்மா கிட்ட பேச சாக்களத்தி
என்கிட்ட பேசுற இல்லடி, என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிடு அம்மாவை.
இப்பதான் அடியாய்.
என்ன குடும்ப கட்டுப்பாடா?
குடும்ப கட்டுப்பாடு யாருக்கு? உங்க அம்மாவுக்கா?
ஏய் விளக்கமா இருக்கு.
யாருக்குடி முதல்ல?
என்னடி இது பாதை மறைச்சிருச்சு.
அம்மா அம்மா வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா.
ஏ இங்க வாயே, இங்க வாடி,
ஆ கூப்பிடுங்க அம்மாவை.
தள்ளு அம்மா வரேன்.
வாடி ஒரு நிமிஷம்.
அம்மா வாங்கம்மா. அம்மா
இருங்கண்ணே.
காதலனும் வடிவம்
காதலெனும் வடிவம் கண்டேன், கட்டழகே ஆசை கண்டேன்.
காதலனும் வடிவம் கண்டேன், கற்பனையில் இன்பம் கொண்டே, மாலையிடும் நாளை என்னே மயங்குகிறேன் ஆசை கண்ணே. காதலன்
காதலெனும் வடிவம் கண்டேன்.
துள்ளாமல் துள்ளும் உள்ளம் மின்னாமல் மெல்ல கண்ணா,
ம்ஹும். துள்ளாமல் துள்ளும் உள்ளம் நில்லாமல் வெல்லும் நில்லும்.
துள்ளாமல் துள்ளும் உள்ளம் மின்னாமல் மெல்ல கண்ணா, தொட்டவுடன் மேனி என்று துவண்டு விடும் கொடியை போலே, தொட்டு விடும் மேனி என்று துவண்டு விடும் கொடியை போலே, காதலனும்
ம்ஹும். ம்ஹும். காதலினும் வடிவம் கண்டே.
நாளெல்லாம் திருநாளாகும் நடையெல்லாம் நாட்டியமாடும்,
ம்ஹும். நாளெல்லாம் திருநாளாகும், நடமெல்லாம் நாட்டியமாடும்.
தென்றல் என்ன தேரின் மேலே சென்றிடுவோம் ஆசையாலே, சென்றிடுவோம் ஆசையாலே, காதல்
காதலினும் வடிவம் கண்டே,
கற்பனையில் இன்பம் கொண்டே மாலையிடம் நாளை என்னே மயங்குகிறேன் ஆசை கண்ணே, காதலனும் வடிவம் கண்டே.
வடிவம் கண்டே.
அம்மா வணக்கம்மா.
மாட்டாங்கம்மா.
என் அம்மா வணக்கம் சொல்றேன். ஐயோ
அத்தாடி எவ்வளோ
அம்மா வணக்கம்மா.
ஏய் அம்மா நைஸா நடந்து வாடி.
எவ்வளோ அழகா இருக்க, ரொம்ப அழகா இருக்குடி.
நைசாத்தா நைசாத்தா நைசாத்தா. அம்மா வணக்கம்மா. சரிம்மா, நல்லா இருக்கேன்.
ஆமா நல்லா இருக்குல்ல? சரி சரி.
என்ன நல்லா இருக்கேன்னா ஆஸ்பத்திரியில் இருந்தா வர்றேன்.
இல்லை எங்களை விட நீ ரொம்ப அழகா இருக்கு.
ஆ
அப்படி இல்லாட்டி நல்லா சேர்க்கறது நம்மளுக்குள்ள பண்பாடுகள் இல்லையா, கலாச்சாரம் இல்லையா?
சரி சரி, ஆ நல்லா இருக்கேன்.
அப்படி நான் நல்லா இருக்கேல்ல? சரி சரி, எங்களோட நீ ரொம்ப அழகா இருக்கு.
ஆ என்ன ரெண்டு பொம்பளையில நோட்டீஸ் அடிக்கிறீங்கள என்ன? ஆ வந்தாருமா.
சரி, அப்பா அவங்ககிட்ட வந்தாரா? என்ன வந்தாரு?
நான் வந்து காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
காவலுக்கு போக சொல்லிருக்காரு.
ஆமா ஆமா.
என்ன காவலுக்கு போக சொன்னாரு?
என்ன காவலுக்கா அங்கே போக சொன்னாரு, போங்கன்னு சொல்லி.
ஏய் ஒழுக்கமா பேசு.
ஆ ஏதோ ஒரு
ஏன் திமுறா பேசுனேன்? எங்க அப்பாட்ட சொல்லி வேலையை விட நிப்பாட்ட சொல்லிடும் பாத்துக்க.
அம்மாட்ட அப்படி பேசக்கூடாது.
இப்படி பேசுனீன்னா அப்புறம் எங்க வீட்டுக்காரருக்கு சொல்லிடுவேன்.
என்னடி சொல்ற, பயமுறுத்துற?
வீட்டுக்காரா
ஆமா, அப்புறம் என்ன இதே இடுப்பே பிடிக்காது, கூச்சமா இருக்குல்ல.
இடுப்பும்பலா கண்ணா இருக்கு.
ஆ சொல்லுங்கம்மா.
சொல்றி. அப்பா வந்து உங்கள்கிட்ட என்ன சொன்னாரு?
காவல் ஐயா ஏ பேசாம இருடி.
ஏய்
சரி
காவலுக்கு போக சொல்லியிருக்காருமா.
என்ன காவலுக்கு?
திணை காவலுக்கு.
திணை காவலுக்கு. என்ன என்ன திணைகள்?
திணை காவலுக்கு. இங்க எங்க வீட்டுக்காரர் சங்கடப்படுவாருடி லட்சுமண.
லட்சுமண லட்சுமண பேர் சொல்லாம சொல்லாம லட்சுமண லட்சுமண மொகரைய பாரு.
என்னடி லட்சுமணன் சொன்ன எந்திரிச்சு ஓடுறாருடி. ஓர் சொன்னோன்ன வெக்கம்டா. சொல்லுங்கம்மா.
திணை காவலுக்கு போச்சிருக்காரு.
போக சொல்லியிருக்காரு.
கருந்தினை செந்தினை, கருந்தினை நம்மளுக்கும் செந்தினை முருகப்பெருமானுக்கும்.
ஆமா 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 ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது என்ன இது, எதுக்காக நம்ம அந்த நேர்த்தி கடனா இல்லை குல வழக்கமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. நேற்று கிடந்தேன்.
நேர்த்தி கடன் அப்படின்னால குல வழக்கத்துக்கு நான் காவலுக்கு போகணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
வந்த உடனே காவலை பார்த்தா நல்லா இருக்குமா?
சே வந்தவனே செஞ்சாலே எனக்கெல்லாம் பிடிக்காது.
என்ன செய்யணும்? ஜாய் மரியாதை, ஒழுக்கமா பேசு.
காவலை தாமா சொல்றேன்.
வேலை காவல ஒழுக்கம் வந்தோன்னு பார்க்கக்கூடாது.
ஆமா ஆமா கண்டி.
ஆடி பாடி விளையாடி அப்புறமா காவலுவோம்.
ஆமா.
இதன்னை நானே தனே நானே அம்மா தனே நன்னே தனே நன்னே தனே நான் அம்மா தனே நன்னே தனே நன்.
ஏ தண்ணி நானே தானே நானே தண்ணி தன்னே நானே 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 தானே நான் தன்னே தன்னே நானே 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 தானே நானே.
ஏ சம்பநாத்து சரகாத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க கம்பூர், மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க கம்பூரம்.
அப்படி ஏ பொண்ணு வாச பூ வாச தன்னே நானே போடே இந்த இந்த வாச
கொஞ்சம் கொஞ்சம் புதிக்கணும் கலம்பூரம். தனநானே தனநானே
தனநானே தனநானே
தெருவெல்லாம் கோலமிட்டு தெரியேத்தி குத்து விளக்கு வச்சு, தெருவெல்லாம் கோலமிட்டு தெரியேத்தி குத்து விளக்கு வச்சு, உனக்காக மச்சான் காத்திருக்கேன், உறங்காம கண்ணு முழிச்சிருக்கேன்.
கோலமிட்டு விளக்கு வச்சு கோலமிட்டு விளக்கு வச்சு அடி உனக்காக மச்சான் காத்திருந்தே உறங்காம கண்ணை பூத்திருந்தே.
சம்பநாத்து சரகாத்து மச்சான் சொல்லுன்னு தான் வீசுதுங்க கம்பூர், மச்சான் சொல்லுன்னு தான் வீசுதுங்க கம்பூர். தனநானே தனநானே
அடிதனநானே தனநானே
கண் பார்த்தே மயங்கி விடும், கதிரெல்லாம் பறிஞ்சு விடும்.
மயங்கிவிடும் பறந்துவிடு
கண் பார்த்தே மயங்கி விடும், கதிரெல்லாம் பறிஞ்சு விடும்.
மயங்கிவிடும் பறந்துவிடும்.
மகராசே அழகாலே மனசெல்லாம் குளிர்ந்து விடும்.
அடி மகராசி உனக்காக மனசெல்லாம் இப்ப குலுங்கி விடு
ஏ சம்பநாத்தே சரகாத்தே மச்சான் சொல்லுன்னு தான் வீசுதுங்க கம்பூர், மச்சான் தள்ளுன்னு தான் வீசுதுங்க கம்பூர், மச்சான் தள்ளுன்னு தான் வீசுதுங்க கம்பூர்.
அங்கம் போலே.
ஏய், அங்க என்னடி பண்ற?
அவ என்னடி எங்க ஆகுற?
ஏண்டி? ஏய், அங்க என்னடி பண்ற?
இப்ப தாண்டி கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாட்டு வேற அதுக்காட்டி நிப்பாட்டிட்டியா?
இங்க வா, நான் மூச்சுடிக்க பாடிக்கிட்டு இருக்கல, நீ என்ன வேலை பாக்குற?
நான் ஆளை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொன்னே வரும் பாத்துக்க.
அம்மா இருக்கிறப்ப அந்த வேலை
சரி,
அம்மா உங்க வேலையில நீங்க சரியா இருக்கே, என் வேலையில நான் சரியா இருப்பேன்.
செய்யலாமா?
உன் வேலை நீ சரியா இருக்கியா?
ஆமா.
சரிம்மா.
எங்க தங்கத்தை காணி எங்கடி? ஐயோ என் தங்கத்தை காணிமேடி, நான் என்ன செய்வேன்?
யார் உன் புருஷனையா?
ஆமா பல்ல பாரு, ஆள் ரவுண்டுக்கார எந்த
பேர் சொல்லாம சொல்லு புருஷனு.
சரி, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாமல் கூடியிருக்கோம், பெண்களா சேர்ந்திருக்கோம்.
நேரமும் இழிச்ச மேனிக்கே இழிதான் இருப்பேன். ஆமாம்மா ஆமா
இப்ப என் மனசுல நிறைய ஆசைகள்லாம் இருக்கு. என் ஆசைகள் இருந்தா தான் பெண்கள்.
சரி ஆமா
உன் மனசுல ஆசை இருக்கு, உன் மனசுல ஆசை இருக்காடி?
இருக்கு, நிறைய ஆசை இருக்குமா.
என்னடி ஆசை? சரி,
கல்யாணம் பண்ணிக்கிறனும், கல்யாணம் பண்ணிட்டு இந்த லட்சுமணனுக்கு இருபது புள்ள
ஆ
ஏய், பேர் சொல்லாம சொல்லாமா?
பெக்கணும்.
அந்த லட்சுமணனுக்கு இல்ல, இந்த லட்சுமணனுக்கு. இந்த லட்சுமணனை கட்டிட்டு சிரிச்சே கொண்டுருவேன். பல்ல பாரு ஈண்டு பேச்சு விளம்பரத்துக்கு போற மாதிரி ஈன்னு முகரே பாரு மாதிரி சிரிக்காம இருடா விளங்காத பல பொழுதன்னைக்கு பொழந்துக்கிட்டே இருக்கிற பத்தியா வாய பழ ஈண்டா இருப்ப. எங்க மாமா எங்கடா? ஓ, அவர் இல்லாம எனக்கு ஆட்டமே வருது இல்லையே.
சரி விடு, எங்க டெசர்ட் பின்னாடி போயிருப்பாரு.
இந்த பக்கம் என் மாமே இல்லாம ஆட்டம் வருதுல, அங்கிட்டு எங்க ஆத்தா வள்ளி ஆத்தா இல்லைன்னா பேச்சு வருதுல, நான் என்ன செய்வேன்?
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குஞ்சி இல்லவா? என்ன சொல்றீங்க?
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
துரு துருத்த வண்டு ரெண்டு முழங்குதடி தன்னாலே.
போரா பொடுத்தானதினா
படுத்தன தந்தினா படுத்தான தன படுத்தன தந்தினா
குறிஞ்சியிலே
வந்து
குலுங்குதடி தன்னாலே. ஏ தன்ன நன்னாதித தன்னானே தன தன்ன நன்னாதித தன்னானே தன்ன நன்னாதித தன்னானே தன தன்ன நன்னாதித தன்னானே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விலகி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. போடுறா போடுறா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
விலகி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே.
பால் வணக்குது பழம் வணக்குது பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் கொள்ளும் வனத்திலே.
அடிப்பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட்டி வனத்திலே. ஏழு இருக்குது திணை இருக்கு வேடுவர் பணப்புணத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
போறா ஏ ஏ ஏ ஏ
தன்னாலே. மயில் இருக்குது மயில் இருக்குது வள்ளியவள் நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது விடை இருக்குது வஞ்சியரில் முகத்திலே. அடி ஏ சிட்டக்கு ஏ சிட்டக்கு ஏ ஏ ஏ ஏ.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளியவள் நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது விடை இருக்குது வஞ்சியரில் முகத்திலே.
மொத்த மாலை பவள மாலை மின்னுவது கழுத்திலே. மூன்று கால உணர்ந்த சொல்ல திறமை இருக்குது மனதிலே. மொத்த மாலை பவள மாலை மின்னுவது கழுத்திலே. மூன்று கால உணர்ந்த சொல்ல திறமை இருக்குது மன குறிஞ்சியிலே.
பூமலர் அட்ரா அட்ரா ஏ ஏ பொடு குலுங்கிதடி தன்னால் பொடு தானதினா பொடு தனதினா தானதினா தன தனதினா தன தனதினா தனத ஆலோலம் சோ
அலலோ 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 சோலோலமே சோ
அலலோ ஆலோலோ அலலோ ஆலோலமே.
அண்டகளா தரகளா அழகான பச்சைகளா வன பச்சைகளா கனகரி பறவைகளா அவளரே ஓடீர்களா. அலலோ அலலோ அலலம் அலலம் சோ. கூட்டமண்ட பறவைகளும் போகாது, ஆளுக்கு ஒரு திசை என்று பறவைகளை வெட்டிடும். இந்த இடம் வேள்வி மலைச்சாரல் யாகம் செய்ய முனிவர்களும் வருவாங்க. அப்படி முனிவர்களை வந்து கூப்பிட்டு, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க?
சொல்லுங்கம்மா. என்னம்மா சொன்னீங்க? ஏம்மா நீங்கள் வாழ்க்கையில் பேசுங்க, என் வேலையில் நான் சரியா இருப்பேன்.
ஓ வேலை நீ சரியா இருக்கு, நீ அவரை கணக்கு பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
பறவைகளை வரட்டுமா?
சரிம்மா.
சோ, ஆளாளம் சோ.
வள்ளியாத்தா போயிட்டு வரவா?
ஏய்
வரவா? ம மறுபடி மறுபடி வர ஆடவா?
ஏண்டி ஏண்டி செல்லக்குட்டி ஓடி நேத்து உன்னைய போய் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
அப்புறம் தான் ஆடுறேன். என்னம்மாம்மா நேத்தா
ஆமா, நீ எப்பத்தான் தெருவுக்கு வருவ?
தெருவுக்கு வருவா? ஏன் இப்படி பேசுறீங்க?
இல்லடி, உன் வீட்டு வாசல்லே நின்றுக்கிட்டு இருந்தேன், உன் கூட செல்ஃபி எடுக்கணும்னு.
ஆ ஆ என்னோடையா? சரி வர்றேன் மாமா, போயிட்டு வரேன் மாமா. இல்லை போயிட்டு வரேன். ஏ மாமா, ஏ கருவாயா, ஏ பல்ல பொழந்துக்கிட்டே நிக்காம போயிட்டு வரையே.